It's about சினிமாவில் இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு செங்கல் டாஸ்க் வந்து திரும்பவும் வந்து தொடங்கிருச்சு. இந்த டாஸ்க்கில் இப்போ என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட்டு அவங்க ஒரு எல்லாருமே சேர்ந்து ஒரு டீல் போட்டுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அந்த கன்வேயர் பெல்ட்லேருந்து செங்கல் வரும்போது யாரும் யாரையும் வந்து டச் பண்ணிக்க வேணாம், அப்படி டச் பண்ணிங்க அப்படின்னா வந்து அந்த கேம் வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு மியூச்சுவலாக ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி வந்து போட்டுக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து யாருமே வந்து அதை டச் பண்ணல. இப்போ அந்த கன்வேயர் பெல்ட்லேருந்து வரும்போது யாருமே டச் பண்ணல. இப்போ என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த கன்வேயர் பெல்ட் கிட்ட வந்து ஒரு லைன் போட்டிருக்காங்க. ஸோ அந்த லைனை விட்டுட்டு வெளியே இருந்தால் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் நிறைய பேர்னால அந்த ஒரு பதட்டத்தில் அது எல்லாருமே ஆக்சுவலாக தப்பு பண்ணிடுறாங்க, உள்ளே போயிடுறாங்க, வெளியே வராங்க. பட் Jeffry வந்து நிறையவே வந்து போனது வந்து பார்க்க முடிஞ்சுது. சொல்லியும் வந்து அவர் திரும்ப திரும்ப போயிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. Jeffry வந்து சொல்லியும் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஜெஃப்ரியோட கல், அவங்க கல்லை எடுக்கிறதுக்காக வந்து ரஞ்சித் போகும்போது, சாரி Deepak வந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா Jeffry வந்து புஷ் பண்ண ஒரு விதம் உண்மையிலே பார்க்குறதுக்கே நம்மளுக்கே வந்து பதட்டமாக இருந்தது. அந்த மாதிரி வந்து Deepak ஐ லிட்ரலாக தூக்கியே போட்டார் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்படி பயங்கர ஒரு புஷ்ஷாக இருந்தது. அதுக்கப்புறம் Deepak வந்து எனக்கு தள்ள தெரியாதா, எனக்கு தள்ள தெரியாதா அப்படின்னு சொல்லி அவரும் வந்தார் ஏறிட்டு. பட் அவர் எதுவும் பண்ணலை. அதுக்கப்புறமா வந்து இன்னொரு பக்கம் muthukumaran வந்து ரயானும் Vishalும் வந்து பார்த்திங்கன்னா கல் எடுக்கிறதுக்காக ஏதோ சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கால் வந்து Vishal தூக்கிட்டு இருந்துச்சு. muthukumaran போய் கால் அப்படியே ஃபாஸ்ட்டாக ஒரு மாதிரி ஃபோர்ஸாக தள்ளி விட்டு அவர் பாட்டுக்கு அவர் விஷயம் வந்து பண்ணார். ஸோ இந்த மாதிரி அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த கேமில் வந்து ஒரு கோவத்தில் வந்து டக்குன்னு ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு நம்மளுக்கு தான் வந்து பயமாக இருக்குது ஒரு சில டைமில் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி, Jeffry push பண்ணதை பற்றி அண்ட் muthukumaran push பண்ணது எப்படி இருந்தது உங்களுக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.